நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இரண்டு மாத கால ஆட்சியில் கொரோனா அந்த பாதிப்பு வேறு. அந்த காலகட்டத்தில் கூட சொத்து வரி உயரவில்லை, வீட்டு வரி பதிவு உயரவில்லை. அத்தியாவசிய பண்டங்களுடைய ஆட்சியை நம்முடைய மாண்பு எடப்பாடி அவர்கள் தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? சொத்து வரி ஏற்றியாகிவிட்டது. நேற்றைய பத்திரிகை செய்தி, இந்த ஆண்டு மீண்டும் ஆறு சதவீத சொத்து வரியை உயர்த்த இருக்கிறார்களாம். சொத்து வரி உயர்த்தியாகிவிட்டது. மின் கட்டணத்தை மூன்று முறை உயர்த்தியாகிவிட்டது. புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலிருந்து எடப்பாடியார் ஆட்சி காலம் வரை மின் கட்டணம் உயர்த்தப்படவே இல்லை. ஆனால் இன்றைக்கு மூன்று முறை ஓராண்டிலேயே மின் கட்டணம் உயர்த்தி இருக்கிறார்கள். அதுவும் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிப்படி இந்த மாதந்தோறும் மின் கட்டண கணக்கெடுப்பு நடத்தாததாலே இந்த ஆய நூறு யூனிட் கொடுப்பதும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது. காரணம், இந்த ஸ்லாப் சிஸ்டம் இருநூறுக்கு மேல் நூறுக்கு மேல் வருவதாலே இந்த நூறு இலவச மின்சாரத்தினாலே எந்த பயனும் இல்லாமல் அதிக அந்த ஸ்லாபினுடைய உச்சகட்ட முன்னேற்ற கழக ஆட்சியிலே செலவு செய்த உங்களுடைய குடும்ப செலவு உங்களுக்கு குடும்பத்திற்கு செலவாயிரம் ரூபாயை பிச்சை போடுவதை போல போடுகிறார்கள். அதற்கு நம்முடைய மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு நாம் அவர்களை நாம் நம்ப வைத்திருக்கிறோம். ஒரு குடிமகன் குடிகாரன் உட்கார்ந்து கொண்டு ஸ்டாலினோடு பேசிக் கொண்டிருப்பதைப் போல அந்த ஒரு பதிவு இருக்கிறது. அவர் சொல்லுகிறான், டாஸ்மாக் விலையை எண்பது ரூபாய் ஏற்றிவிட்டாய். ஆக நான் குடிகாரன், குடிக்கிறேன். முப்பது நாளைக்கு குடிக்கிற போது மூவெட்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயை என்னிடம் இருந்து நீ பிடுங்கிக் கொள்ளுகிறாய். இந்த குடிகாரன் ஸ்டாலினிடம் சொல்லுவதைப் போல அந்த பதிவு இருக்கிறது. சொல்லிவிட்டு சொல்லுகிறான், என்னிடம் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயை இந்த டாஸ்மாக் மது விற்பனை மூலமாக குடிகாரனாகிய என்னிடம் இருந்து பிடுங்கிக் கொண்டு என்னுடைய மனைவிக்கு ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுகிறார். நீ ஆயிரத்தி நானூறு ரூபாய் என்னிடம் நீ ஆட்டை போடுகிறாய். இதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. உணர்ந்து பாருங்கள். அதாவது அமைச்சரவை மது, அதாவது மது கொள்கையை அங்கே, அதாவது கள்ளச்சாராயத்தால் இரண்டே இரண்டு பேர் தான் இறந்தார்கள். இரண்டு பேர் சாவுக்கு ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் அல்லது ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும், குறிப்பாக அந்த சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவர் அங்கே போராடுகிறார்.
ஆனால் நான் கேட்கிறேன், இங்கே செல்வ பெருந்தகை இருக்கிறாரே, ஏதாவது ஒரு போராட்டம், ஒரு எதிர்ப்பு, ஆட்சியாளர்களுடைய இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறீர்களா? இன்னும் ஒட்டிக்கொண்டுதானே இருக்கிறீர்கள். அப்படி என்ன பசை போட்டு உங்களை ஒட்டிக்கொண்டிருக்கிறார்கள்? அது என்ன பசை என்றே தெரியவில்லை. எத்தனை நாளைக்கு அந்த பசையை போட்டு ஒட்டி கொண்டிருக்க முடியும்? நாளைக்கு தேர்தல் நேரத்திலே மக்கள் விழித்துக் கொண்டால் என்ன செய்ய போகிறீர்கள்? சிபிஎம் மாநில தலைவர் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லுகிறார், மேற்கு வங்காளத்திலே ரயில் விபத்து, அந்த ரயில் விபத்திற்கு இங்கிருந்து குரல் கொடுக்கிறார். என்ன தெரியுமா? மத்திய ரயில்வே துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் இருக்கிறார் பாலகிருஷ்ணன் அவர்கள். ஆனால் கள்ளக்குறிச்சியிலே ஏற்பட்ட விஷச்சாராய சாவுக்கு, மரக்காணத்திலே மதுராந்தகத்திலே ஏற்பட்ட விஷச்சாராய சாவுக்கு சொல்லுகிறார், இதற்காக ஸ்டாலின் அரசு ராஜினாமா செய்ய வேண்டியதில்லை. போடாதீர்கள், மத்திய அரசாங்கத்துக்கு இவர்கள் ஒப்புதல் கொடுக்கவில்லை, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. போய் பாருங்க, அந்த போர்டு போட்டிருப்பாங்க, எக்ஸ்க்ளூசிவ்லி ஸ்டேட் ஸ்டேட் ப்ராஜெக்ட் தான் போட்டிருப்பாங்க. செய்யி, நாங்க வேணாம்னு சொல்லலையே, வாய்களையே பீற்றினீர்களே, இப்பொழுது செய்யுங்களே, ஏன் மத்திய அரசாங்கத்திடம் பழி போடுகிறீர்கள்? இப்பொழுது இருபத்தி ஆறாம் தேதி போகிறாராம் பணம் கேட்க. கொடுப்பார்கள். எப்படி கொடுப்பார்கள்? நீ என்ன கேட்டாய்? நாங்களே செய்து கொள்கிறோம், எங்களுக்கே இந்த திட்டத்தை விட்டு விடுங்கள், ஆனால் கடன் மட்டும் வாங்கி கொடுன்னு சொன்னால் கடன் இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து விட்டார்கள். மத்திய அரசாங்க வேலை முடிந்து விட்டது. எதற்காக இப்பொழுது மத்திய அரசாங்கத்திலிருந்து இரண்டாவது மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு கேட்கிறீர்கள்? கூட்டணியிலே இருக்கிறார்களே என்று பெருமையோடு அவர்கள் இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டணியிலே நிச்சயமாக விரிசல் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இவர்கள் என்னதான் பசை போட்டு இப்பொழுது தற்காலிகமாக ஒட்ட வைத்துக் கொண்டிருந்தாலும் அது நாளைக்கு தேர்தல் நெருங்க நெருங்க நிச்சயமாக அந்த விரிசல் உடைந்து அந்த கூட்டணி சின்ன பின்னமாகும். அப்பொழுது ஆட்சி அமைக்கப் போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், முதலமைச்சராவது எடப்பாடியார் தான் என்ற அந்த நினைப்பில், அந்த நம்பிக்கையிலே அந்த கூட்டணியிலே இருந்து சில கட்சிகள் நம்மிடம் வரும். நிச்சயமாக நாம் ஆட்சி அமைப்பது உறுதி. அந்த உறுதியை இந்த நூத்தி பதினாறாவது அண்ணாவுடைய பிறந்த தின விழாவிலே நாம் உறுதியேற்போம் என்று சொல்லி, பாலகங்கா அனுமதித்தால் படிப்பெயரையும், அது இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பாலகங்கா அவர்கள் முன்மொழிந்த அத்துணை பெயர்களை நானும் வழிமொழிந்ததா பெயர் சொல்லவில்லையே என்று நினைக்க வேண்டாம். நான் அன்றைக்கு வந்ததும் சொன்னேன், உங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் நல்ல பேச்சாளர்களாக, நல்ல விவரம் இருந்தவர்களாக நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்களே என்று சொன்னேன். அந்த பெருமையோடு உங்களுக்கு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுப்பிரமணியன் அவர்களுக்கு அருமை அண்ணன் செம்மொழி அவர்கள் சால்வை போர்த்துவார்.
பகுதிகளுடைய மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் சுகுமார் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் ஒரு ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய மகளிர் அணி சார்ந்த வீராங்கனைகளுக்கும் நன்றி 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 என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.